அட்சயதிரிதியை சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய திதி அட்சயதிரிதியை. அதை வந்து நம்ம ஏன் அப்படி ஒரு கொண்டாட்டமாக இதுவரையில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக நாம் எல்லா சாமானிய மக்களும் இதுக்குள்ளே வந்துட்டோம். இதனுடைய புரிதல் என்னென்னா, அதாவது குறையாதது அன்றைய நாள் வந்து நீங்கள் எதை தொட்டாலும் குறையாது, பன்மடங்கு பெருசாகும். அப்போ எதெல்லாம் நாம் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். என்ன தானம் கொடுக்கலாம்? எது வேணாலும் தானம் கொடுக்கலாம். அதாவது சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு கல்யாண வயசில் பொண்ணு இருக்குது, ஏழையாக இருக்குது, உங்களால் முடிஞ்சது சும்மா ஒரு வட்டா டம்ளர்லேருந்து ஒரு வெள்ளி விளக்கு வரையிலும், இல்லை கல்யாண செலவுக்கு கொடுக்குற வரையிலும் எது உங்களுக்கு உங்களால் முடியும். எதுவுமே நம்மளோட நிலைமைக்கு அப்பாற்பட்டு நாம் எதுவுமே செய்யக்கூடாது. கடன் வாங்கி செஞ்சால் அப்படி இல்லை, நம்மக்கிட்ட என்ன இருக்குது அதை மட்டும் அதை கொடுக்கும்போது என்னையால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னையால் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அப்போ நீங்கள் வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து 10 லட்ச ரூபாய் அந்த அந்த பெண்ணுக்கு கல்யாண வீட்டில் இருக்க அந்த பெண்ணுக்கு 10 லட்ச ரூபாய் தேவைப்படுது. அந்த பக்கத்து வீட்டில் நீங்கள் போய் உறவினர் வீட்டில் கொலீக்ஸு ஏதோ ஒன்று நட்பு, நீங்கள் போய் தெரியுது அவங்களுக்கு 10 லட்சங்கிறது நீங்களும் அவங்களும் பேசிக்கிறீங்க. அப்போ நீங்கள் கொண்டு போய் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. அந்த வாங்கக்கூடியவங்களுக்கு இந்த பதிவில் நம்ம சொல்கிறது என்னென்னா, 2 லட்ச ரூபாய் நம்மளுக்கு தேவை, 1000 ரூபாய் பிச்சை காசு, இதை கொண்டு வந்து அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. ஏன்னா ஒரு பைசா நம்ம கைக்கு வர்றது கூட நம்மளோட பூர்வ புண்ணியமும் நம்மளோட அதிர்ஷ்டமும் நம்மளோட கொடுப்பினையும் இருந்தால் தான் வரும். அதுபோல் இன்றைக்கி அட்சய திருதிக்கு உங்களுக்கு வர்றதுக்கு என்ன அப்படின்னா, சிவபெருமான் அன்னபூரணி தாய்கிட்ட பிச்சையா பிச்சாந்தேகின்னு வாங்கின நாள், இதை வச்சு நம்மளுக்கு கொடுக்கறதும் வாங்குறதும் இன்றைக்கு எவ்வளோ அற்புதமான நாள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அன்னபூரணி தாய் கொடுக்க சிவபெருமான் வாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுக்கலும் வாங்கலும் அதிர்ஷ்டம் இருந்தாதாங்கிற அந்த ஒரு லைனில் நீங்கள் வந்து நின்ட்டீங்க, புரிதல் வந்துருச்சு உங்களுக்கு. அப்போ நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ, இப்போ உங்களோட உறவுக்காரங்க வீட்டு ஒரு கல்யாணத்துக்கு 1 பவுன் 1 கிராம், 1 பவுனுங்கிறது சாரி வாய் தவறி வந்துருச்சு, ஏன்னா இன்றைக்கி அந்த நகையினுடைய விலை அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ முடிஞ்சவங்க கொடுக்கலாம், முடியும் பொழுது நம்மளோட தகுதிக்கு உட்பட்டு கண்டிப்பாக செய்யலாம். 1 பவுன் என்ன 10 பவுன் கூட செய்யலாம். அன்னைக்கு நீங்கள் 1 கிராம் வாங்கி அவங்க எங்கேயோ வெகு தூரத்தில் இருக்காங்க, நீங்கள் அதை ஒரு பேப்பர் போட்டு இல்லை ஒரு துணி போட்டு முடிச்சு போட்டு அவங்களோட பேரை நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கனாவே அன்னைக்கு நீங்கள் தானம் கொடுத்ததா இருக்கும். நீங்கள் போகும் பொழுது அந்த 1 கிராமை நீங்கள் கொடுக்கலாம். அதுபோல் தான் வெள்ளி, எது உங்களுக்கு உங்களோட சர்வெண்ட்டுக்கு அன்னைக்கு எது எது தேவையோ அதை கொடுக்கலாம்.
சொல்கிறேன். சர்வெண்ட்டுன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவை, அரிசி, பருப்பு, இது போல் தக்காளி, என்ன உங்களோட இதாவது இந்த அட்சய திருதியையே சாமானியன் முதற்கொண்டு தானமாக கொடுத்து பல மடங்கு நம்ம புண்ணியங்களை சேர்க்கலாம். அப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு தக்காளி தானமாக கொடுத்தா தக்காளியே உங்களுக்கு வராது. உங்களுக்கு என்ன நிறைவேறணும், எது நிறைவேற்றப்படணும், அது நிறைவேறும். உங்களோட பொருளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மன திருப்தி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி, அவ்வளவுதான் இதெல்லாம் முக்கியமாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு கூலி தொழிலாளி, என்னையால் என்ன பண்ண முடியும்? ஆனால் ஸ்லம் ஏரியா ஒரு 10 வீடு இருக்குது பக்கத்தில், குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகுது. கண்டிப்பாக சின்ன சின்ன நோட்டு, ஒரு 16 ரூபா 15 ரூபா நோட்டும் ஒரு பென்னும் வாங்கி நீங்கள் இப்போ அதை கொடுக்கலாம். அப்போ என்ன அதனால அந்த அந்த நோட்டு கொடுத்ததுனால உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்குமா? அப்படி கிடையாது. உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக நிறைவேறும். அதாவது வந்து இது நிறைவேறும் அப்படின்னா உடனே இல்லை, எந்த காலகட்டத்தில் உங்களால் மீள முடியாமல் இருக்கீங்களோ அப்போ வந்து அந்த புண்ணியம் காத்து நின்று உங்களுக்கு அந்த விஷயத்தை நிறைவேற்றி கொடுக்கும். இந்த அட்சய திருதியை அவ்வளவு ஒரு முக்கியமான நாள். அதுபோல் இன்னைக்கு பித்ருக்களை, உங்கள் முன்னோர்களை உங்கள் வீட்டிலையே ஒரு தென் திசையை பார்த்து பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு உடனே தென் திசையை பார்த்து உங்களோட பித்ருக்களுக்கு ஒரு நன்றி சொல்லும்போது அவங்களோட ஆசையும் கிடைக்கும். உங்களோட குருமார்கள், இப்போ குரு அப்படின்னா படிக்கிற குழந்தைங்க அவங்க டீச்சரை சொல்லுவாங்க. உங்களுக்கான குரு யாராவது உங்கள் குடும்பத்தில் இருப்பாங்க, இல்லை நீங்கள் கேட்டோன்னே எதாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரெமெடி தர்றவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஒரு மானசீகமான ஆசி, இல்லை ஃபோன் பண்ணி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆசி. அதுக்கப்புறம் தெய்வமுமே தெய்வத்துக்கிட்டையும் ஆசி. அப்போ பித்திருக்கள் ஆசி, குரு ஆசி, தெய்வ ஆசி நாம் இன்னைக்கு அதாவது பெறக்கூடிய நாள், கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நாள். அப்போ நான் கூட நினப்பேன், இன்றைக்கி கடைக்கு போகிறத தவிர்த்துட்டு இது போல் தியானம் பண்ணுறது, ஒரு கோயிலுக்கு போகிறது, அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் நம்மளால் அப்படின்னு ஒரு சிந்திக்கிறது. அப்போ இவ்வளோ நாள் நாங்கள் தங்கமும் வெள்ளியும் போய் போய் வாங்கிட்டு இருந்தோமே, அது தப்பா அப்படின்னா தப்பு கிடையாது. அது ஒரு சேமிப்பு தானே. அட்சய திருதியில் எது எது நீங்கள் பாசிட்டிவாக செய்கிறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு திருப்பி அது 2 மடங்காக 10 மடங்காக வரும். ஆனால் உங்களுக்காக அப்படிங்கிறத விட அடுத்தவங்களுக்காக இந்த நாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ எங்கே நீங்கள் வந்துடணும்? சிவபெருமான் அன்னபூரணி தாய்கிட்ட பிச்சை எடுத்த நாள் இது. பிச்சாந்தேகின்னு எடுத்த நாள், அன்னபூரணி அம்மா அவங்களுக்கு கொடுத்த நாள், சிவபெருமானுக்கு கொடுத்த நாள். அப்போ வாங்குதலும் கொடுத்தலும் இன்னைக்கு புண்ணியம், பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கு, நாம்பளும் அடுத்தவங்களுக்கு செய்வோம், அடுத்தவங்களாலையும் நமக்கு நன்மை வரக்கூடிய நாள் இது.
நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்கிக்கலாம். உங்களுக்காக சேமிப்புக்காக நீங்கள் கண்டிப்பாக வாங்கி உங்கள் குழந்தைகளுக்காக சேமிப்பு பண்ணலாம் கண்டிப்பாக. இன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமி ஃபோட்டோவோ இல்லை கலச பூஜை செய்கிறவங்களா இருந்தாவோ இன்றைக்கி வில்வ இலையும் அந்த மகாலட்சுமிக்கு வைக்கலாம். அதுபோல் தாமரை மலர் உங்களுக்கு இப்போ கிடைச்சா வைக்கலாம். இப்போ சீசன் சித்திரை மாதத்தில் மல்லிகைப்பூ சீசன். நல்லா மல்லிகைப்பூவை கோர்த்தோ உதிரி பூக்களாவோ நீங்கள் மகாலட்சுமிக்கு ஒரு பச்சை கற்பூரம் வச்சு மல்லிகைப்பூ தூவி இன்றைக்கி ஆராதனை பண்ணலாம். உங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு வேணுமா? இன்றைக்கி சரஸ்வதியை நினச்சி ஒரு தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல சரஸ்வதியே பிரதட்சணமாக இருக்கிறது போல் நீங்கள் நினச்சி என்னோடய குழந்தைக்கு நல்ல படிப்பு வரணும் அப்படின்னு நம்ம வேண்டுறது. ஒரு நோய் தீரணுமா? இன்றைக்கி நீங்கள் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானை நினச்சி இந்த நோய் நாள்பட்ட நோயாக இருக்குது, இதை தீரணுமாப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் தீபம் போடலாம். உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் குடும்பத்தில் எது முக்கியமான தேவை, கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் வேண்டிக்கலாம். இன்றைய நாள் அவ்வளோ சக்தி வாய்ந்த நாள் இது. மெடிடேஷனில் தியானத்தில் அக்கறை இருக்கிறவங்க, செய்து வர்றவங்க, அதை பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்குள்ளே இன்னும் இதுவரையிலும் பிரவேசம் ஆகலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கி தியானத்துக்கான நாளாக நீங்கள் எடுத்துக்கலாம். தியானம் பண்ணும்போது அளப்பரிய சக்தி இந்த அட்சயதிரிதியை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருக்காங்க, கண்டிப்பாக இன்றைக்கி விளக்கு போட்டு வீட்டில் குலதெய்வத்தை நினச்சி ஒரு 10 ரூபாய் 11 ரூபாய் முடிஞ்சு வச்சு எங்களுக்கு அந்த குழந்தை செல்வத்தை கொடுத்தாயேன்னு சொல்லி உங்களோட குலதெய்வத்தை வேண்டி அந்த முடிப்பு போடும்போதும் கண்டிப்பாக உங்களுக்கு இன்று செய்யக்கூடிய எதுவுமே செவி சாய்க்கப்படும், தெய்வ அருள் கிடைக்கும் நாள் அட்சயதிரிதியை நாள்.